நடிகை கௌதமி கலந்து கொண்ட ஆட்டிசம் நிகழ்வின் விஷுவல் மற்றும் செய்தியாளர்கள் சந்திப்பு. ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளை சுற்றி இருப்பவர்கள் ஒதுக்கி வைக்காமல் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என நடிகை கௌதமி கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை புரூக்ஃபீல்ட்ஸ் வணிக வளாகத்தில் ஆட்டிசம் குழந்தைகளை மேம்படுத்தும் விதமாக த்ரெட் ஐ அமைப்பின் சார்பில் விழிப்புணர்வு காணொலி வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நடிகை கௌதமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த காணொலியை வெளியிட்டார். முன்னதாக சிறப்பு குழந்தைகள் தங்களது பெற்றோருடன் நடனமாடியும் ரேம்ப் வாக் செய்து அசத்தினர். இவர்களுக்கு நடிகை கௌதமி பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நடிகை கௌதமி, ஆரம்ப கட்டத்திலேயே ஆட்டிசத்தை கண்டறிதலும் சமுதாய ஆதரவும் நரம்பியல் வேறுபாடுகளை புரிந்து கொண்டு சேர்க்கும் எண்ணமும் மிக முக்கியம். மாற்றுத்திறனாளர்களை நாம் ஒருங்கிணைக்க வேண்டும். அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு திறமை உள்ளது. இது நோய் அல்ல. இந்த குழந்தைகளை ஒதுக்கி வைக்க தேவையில்லை. ஆட்டிசம் குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான புத்துணர்வை அளிக்க வேண்டும். ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளை மேம்படுத்த ஆசிரியர்கள் பலர் தங்களது வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளனர். நான் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டேன். இந்த நோய் குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய். 20 வருடமாக விடாமுயற்சியால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு தைரியத்தையும் விழிப்புணர்வையும் கொடுத்துள்ளோம். ஒரு குழந்தை ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டால் சுற்றி இருக்கக்கூடிய குடும்பங்கள் அந்த குழந்தையை ஊக்குவிக்க வேண்டும் என தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து மக்கள் எல்லாரும் சந்திக்கிற இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு உண்மையிலே நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா பல காரணங்களுக்காக நிகழ்ச்சிகள் வந்து நடத்தப்படும். நிறைய நிகழ்ச்சிகளுக்கு வந்து நானும் அட்டன் பண்ணியிருக்கேன், இன்னும் நிறைய அட்டன் பண்ணுவேன். ஆனால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் வந்து ரொம்ப ரேராக இருக்கு. இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் ரேராக நடக்கிறதுக்கு எனக்கு வருத்தமாக இருக்கு. ஏன்னா அடிக்கடி நடக்கணும், நிறைய இடங்கள்ல நடக்கணும், நிறைய பேருக்கு ரீச் ஆகிற மாதிரி நடக்கணும். ஆனால் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க அப்படிங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். முதல்ல எனக்கு நான் வந்து மனசார வாழ்த்து தெரிவிக்க விரும்புகிறவங்க Mrs Saranya Rangarajan and madam Vanitha Rangarajan. இவங்க ரெண்டு பேருமே கோயம்புத்தூர்ல மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பெரிய ரேடியஸில் நிறைய பேருடைய வாழ்க்கையை டச் பண்ணி பல விதத்தில் அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு வாழ்க்கையை நிறைய பேருக்கு, நிறைய குடும்பங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சுருக்கமாக சொல்ல போனால் இன்னைக்கு நம்ம இங்கே கேதர் பண்ணியிருக்கிறது ஆட்டிசம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் பற்றி பேசுறதுக்கு. அதாவது குழந்தைங்க வந்து குழந்தைங்க மட்டும் இல்லை, குழந்தைங்களா நம்ம எல்லாரும் வாழ்க்கை ஆரம்பிக்கிறதுனால குழந்தைங்கள பற்றி பேசுவோம்.